காவல்துறையால் மீட்க முடியாத கொள்ளை போன நகைகளுக்கு அரசு இழப்பீடு வழங்க உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாட்டிலும் பொதுமக்களின் உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாப்பு வழங்கும் வண்ணம் காவல்துறை உருவாக்கப்பட்டுள்ளது. இக்காவல்துறையால் ஒரு தனி மனிதனின் சுதந்திரம் பாதுகாக்கப்படுவதுடன் அவனுக்கும் அவனது உடைமைகளுக்கும் பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டியது கட்டாயமாகிறது. இத்தகைய வகையில் சமுதாயத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை சரி செய்யும் ஓர் ஆயுதமாக காவல்துறை செயல்பட வேண்டியுள்ளது. இத்தகைய காவல்துறை பொதுமக்களின் உடைமைகள் பறிபோனால் அதை அவர்களிடம் மீட்டு கொடுக்க வேண்டிய கடமையும் பெற்றுள்ளது. எனவே ஒரு தனி மனிதனது உடைமையோ அல்லது ஒரு அமைப்பு சார்ந்த நபர்களின் உடைமைகளோ திருடப்படும்போது அதை மீட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்க வேண்டியதும் காவல்துறையின் பணியாகவும் உள்ளது. இவ்வாறு பெரும்பாலான பொதுமக்கள் தங்கள் திருடுபோன உடைமைகளை மீட்டுத்தர காவல்துறையில் புகார் செய்தும் அவற்றை பெற இயலாதவர்களாய் பரிதவித்து வரும் நிலையிலேயே உள்ளனர். இதற்காக பல ஆண்டுகள் காவல் நிலைய வாசற்படிகளில் ஏறி இறங்கி இறுதியில் அவர்களது பறிபோன உடைமைகள் அவர்களுக்கு ஒரு எட்டா கனியாகவே ஆகிவிடுகின்றது. இத்தகைய வகையில் உடைமைகளை இழந்து காவல்துறையில் புகார் அளித்தும் தங்களது உடைமைகள் கிடைக்கப்பெறாத பொதுமக்கள் இறுதியில் இதற்கான நீதி கேட்டு உயர்நீதிமன்றத்தையே நாட வேண்டிய நிலை ஏற்பட்டு விடுகிறது. இது சம்பந்தமாக தொடுக்கப்பட்ட பல்வேறு வழக்குகளை விசாரித்தறிந்த உயர்நீதிமன்றம் இது சம்பந்தமாக வழங்கிய ஓர் அதிரடி உத்தரவு குறித்து இப்பதிவில் காண உள்ளோம். That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. வழக்கு தொடர்ந்தவர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியைச் சேர்ந்த வள்ளிக்கண்ணு, மதுரையைச் சேர்ந்த சுஜா சங்கரி, ராமநாதபுரத்தைச் சேர்ந்த தங்கமணி, கரூரைச் சேர்ந்த லோகநாதன், மதுரை கரிமேடு பகுதியைச் சேர்ந்த ஜெயராம், தேவகோட்டையைச் சேர்ந்த வின்சென்ட் அமலநாதன் மற்றும் புதுக்கோட்டையைச் சேர்ந்த சிந்து ஆகியோர்.
வழக்கின் சாரம். மேற்படி தங்கள் வீடுகளில் கொள்ளை போன உடைமைகளை மீட்டுத்தர காவல்துறையில் பல ஆண்டுகளுக்கு முன் புகார் அளித்தும் அது சம்பந்தமாக உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாமல் பறிபோன தங்களது உடைமைகள் அவர்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை என மனு செய்திருந்தனர். இம்மனுக்களை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் பொதுமக்களின் உடைமைகளுக்கு பாதுகாவலனாக இருந்து அவற்றை பாதுகாக்க வேண்டியதும் காவல்துறையின் கடமை என்றும், இத்தகைய வகையில் திருடு போன உடைமைகள் மீட்டெடுத்து உரிய நபர்களிடம் ஒப்படைப்பது அவர்களின் தலையாய பணி எனவும் குறிப்பிட்டு, ஆனால் காவல்துறையினர் பெரும்பாலான இத்தகைய வழக்குகளில் உரிய உச்சநீதிமன்ற வழிமுறைகளை பின்பற்றாமல் அவசர கோலத்தில் வழக்கினை முடித்து வைத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை அளித்துவிடும் நடவடிக்கைகளையே மேற்கொண்டு வருவதாகவும், இத்தகைய நிலை தவிர்க்கப்பட்டு முறைப்படி விசாரணைகளை மேற்கொண்டு பறிபோன பொதுமக்களின் உடைமைகள் அவர்களுக்கு கிடைக்க ஆவண செய்வது காவல்துறையின் முக்கிய பணி எனவும் குறிப்பிடப்பட்டது. மேலும் ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்திற்குள் இத்தகைய வகையில் திருட்டு வழக்குகளில் காவல்துறையால் பெறப்படும் புகார் மனு மீது உரிய நடவடிக்கை எடுத்து அவர்களின் உடைமைகள் மீட்கப்பட்டு பொதுமக்களிடம் வழங்க முடியாத பட்சத்தில் அதற்கு இழப்பீடாக களவு போன பொருளின் மதிப்பில் முப்பது சதவீதத்தை அரசு வழங்க வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றம் பொதுமக்களின் பாதுகாவலன் என்றால் அது மிகையாகுமோ? இதுவரை நமது that's all your honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.